வணக்கம். இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் மாரண்டஹள்ளி பக்கம் கொக்கிகல்ன்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இது வந்து பஞ்சப்பள்ளி டேமோட நீர்த்தேக்க கால்வாய். 900 what BLDC போட்டிருக்கோம். பைப்பு 130 அடி அப்படியே ஸ்லோப்பாக ஏறி வருது மேலே. 1 ஏக்கர் வயல் உங்களுது. காலையில் 10 மணிக்கு தண்ணியோட ப்ரெஷர் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். 6 to 7 amps அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. 12 ஆம்ஸ் வரைக்கும் லோடு எடுக்கும். ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். வெயில் மழை தூறல் ஒன்று ரெண்டு வந்துட்டுருக்கு. இப்போ வெயில் திறந்துருக்கு. மீடியமான ப்ரெஷர் தான் வந்துட்டுருக்கு. ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு முன்னாடி போயிட்டுருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கம்ப்ளீட் செட்டப் எல்லாமே இருக்கும். ஒயரு உங்களுக்கு லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 45 மீட்ரு ஒயரு, 40 மீட்ரு பைப் கொண்டு வந்திருக்கோம். அதில் கொஞ்சம் அமௌண்ட்டு கூட வரும். 85 to 90,000 ரூபாய்க்குள்ளே வரும். டிஸ்கிரிப்ஷனில் ரேட்டு கொடுக்குறேன், பார்த்துக்கலாம். இந்த கால்வாக்குள்ளே தான் மோட்டார் போட்டிருக்கோம். இது பஞ்சப்பள்ளி நீர்த்தேக்கம் டேம்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் வந்து மிக்ஸ் ஆகும் அந்த தண்ணி. இந்த கால்வாயில் தான் போட்டிருக்கோம். ஆழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 அடி இருக்கும். மேலே வந்து இந்த தென்னை மரத்தில் பாதி அளவுக்கு வரைக்கும் போகுங்களாம். அந்த பக்கம் ஒரு 100 to 150 அடி தண்ணி அதிகமாக வரும்போது மேலே ஏறி போகுது தண்ணி. இதுக்குள்ளே தான் வந்து கிரேடு, தக்காளி கிரேடு வச்சு அதுக்குள்ளே மோட்டர் வச்சுருக்கோம். தண்ணி எப்பயும் மோஸ்ட்லி ட்ரை ஆகுதில்ல அப்படின்னு இருக்காங்க. 5வது சைட் நமக்கு இந்த ஏரியாவில் ஆல்ரெடி 4 சைட் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே கிணறுல பண்ணி கொடுத்தோம். இது வந்து கால்வாய்க்கு பக்கங்கிறதுனால இதுலேயே போட்டுக்கிட்டாங்க. பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். கீழே பேனசோனிக் ஆங்கர் 605 வாட்ஸ் ஒரு பேனலும், 3 panel serial connection. Structure work போய்கிட்டு இருக்கு. காங்கிரீட் போட்டாச்சு. கிராஸ் கட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். மழைத்தூறல் பேனல் மேலே ஃபுல்லாக மழை தண்ணி இருக்கிறது தெரியும் நல்லாவே. அதிலே ஓடிட்டுருக்கு. கண்ட்ரோலரை மூடி வச்சாச்சு. 4 ஆம்ஸ் 3.5 ஆம்ஸ் அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு மலைத்தூரல்லையுமே. வேலை முடிஞ்சது. 12:45 டைம். இப்போது 2 அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் எல்லாம் பண்ணியாச்சு நெல் வயலில். மோட்டார் 900 what BLDC, 8 27 metre, water 17,000 litre per hour maximum. 5.3 ஆம்ஸில் மோட்டார் run ஆகிட்டுருக்கு. வெயில் இருக்குது, ஆனால் மரத்தோட நிழல் மறைக்குது. 583 வாட்ஸ் லோடு எடுக்குது. RPM 2300 தான் போகுது. வோல்டேஜ் 111, DC MCB breaker. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஆறு முன்னாடி இருக்குது. சுற்றி தென்னை மரம் தான், பக்கம் ஃபுல்லாக ஃபாரஸ்ட். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. பாய்.